அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.
சலாம்.
அது சுன்னத்துல் ஜமாத் என்றால் என்ன? அது ஒரு கேள்வி. இன்னொரு கேள்வி வந்து இந்த சுன்னத்துல் ஜமாத் பேரியக்கத்தின் கொடி வந்து மூணு நிறம் இருக்கு, அதுக்கான விளக்கத்தை தரும்.
சரி, நல்ல கேள்வி வச்சிருக்கிறாங்க. ஏன்னா நம்மள பல பேர் சுன்ன ஜமாத் சுன்ன ஜமாத் சத்தமோடு சொல்லுவாங்க. அவங்கள கூப்பிட்டு சுன்ன ஜமாத் நீங்களே அப்படின்னா என்னங்கன்னு கேட்டால் மேலங்களே முடிப்பாங்க. சுன்ன ஜமாத்துக்காரவங்களுக்கு சுன்ன ஜமாத்து என்னன்னு தெரியாது. ஆனால் சுன்ன ஜமாத்துக்காக அதுவும் செய்வோம் இது செய்வோமாங்க. ஃபர்ஸ்ட் சுன்ன ஜமாத்துன்னு என்னன்னு புரிஞ்சுக்கிடுவோம். சுன்ன ஜமாத் அப்படிங்கிறது ஒரு ஹதீஸின் அடிப்படையிலே தான் இந்த ஒரு பெயர் வந்திருக்கிறது. வெற்றி பெறுகின்ற கூட்டம்னு அர்த்தம். சுன்ன ஜமாத்துன்னு சொன்னா வெற்றி பெறுகின்ற கூட்டம், சொர்க்க அல்லாஹ் சொர்க்கத்திற்கு செல்கிற கூட்டம் அப்படின்னு அர்த்தம். இதை நம்ம சொல்லல, நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சதஃப்தரிகு உம்மத்தி அலா ஸலாசின் வ சபஈன், என்னுடைய உம்மத்தினர்கள் எழுபத்தி மூன்று பிரிவினர்களாக பிரிவார்கள். குல்லுஹும் ஃபின்னார், எல்லோரும் நரகத்திற்குத்தான் செல்வார்கள். இல்லா மில்லத்தன் வாஹிதா, ஒரே ஒரு கூட்டத்தை தவிர. அது எந்த கூட்டம் யார சொல்லலாம்? சஹாபா மக்கள் கேட்கிறாங்க. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொன்னாங்க, மா அன அலைஹி வா சஹாபி, நான் செல்கிற பாதை என் தோழர்கள் செல்கிற பாதை, இந்த பாதையை பாதையை தேர்ந்தெடுத்தவர்கள் இவர்கள் தான் சொர்க்கத்துக்குரியவர்கள் என்று நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இதுல சொர்க்கத்தில் செல்கிற கூட்டம் என்று சொல்கின்ற போது எவ்வளவு அழகாக தீர்க்க தரிசனமான வார்த்தையை சொன்னாங்க பாத்தீங்களா? அதுதான் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். குர்ஆன் ஹதீஸை பின்பற்றுவர்கள் அப்படி சொல்லல. அப்படி சொல்லி இருந்தா இன்னைக்கு ஒவ்வொரு கூட்டமும் உரிமை கொண்டாடும், நாங்க தான் அது நாங்க தான் அது முடியல. பாருங்க எவ்வளவு அழகா சொல்லிட்டாங்க. ஏன் எல்லா கூட்டமும் இன்னைக்கு நாங்க தான் குர்ஆன் பின்பற்றோம், நாங்க தான் ஹதீஸ் பின்பற்றோம் தான் சொல்றாங்க. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தை யூஸ் பண்ணல பாத்தீங்களா? நான் செல்கிற பாதை என்றார்கள். அதுதான் சுன்னத். நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சொல், செயல், அங்கீகாரம், இந்த மூன்றுக்கும் சுன்னத். எனது தோழர்கள் செல்கிற பாதை நாங்கல்ல, அதுதான் ஜமாஅத், ஜமாஅத்து சஹாபா. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த ஹதீஸின் அடிப்படையிலே தான் சுன்ன ஜமாஅத். நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பாதை, சஹாபா பெருமக்களுடைய பாதை, இந்த பாதையிலே செல்லக்கூடியவர்கள் தான் வெற்றிக்குரியவர்கள். அதுதான் சுன்ன ஜமாஅத். இப்ப மற்றவர்கள் எல்லாம் பாருங்க, நீங்க சொல்றாங்களே சஹாபியெல்லாம் பின்பற்ற தேவையில்லைங்க அப்படிங்கிறாங்களா? அப்ப நரகத்துக்குரியவர்கள் தான், தெரிஞ்சு போச்சு. அதனால தான் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான வார்த்தையை ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால பொறுக்கி எடுத்து சொன்னாங்கிறத புரிஞ்சுக்கிறோம்.